அதே மாதிரி நன்றி உணர்வு, அது ஒரு பெரிய டாபிக், பெரிய விஷயம். அதை பற்றி பேசணும், நிறைய பேசலாம். ஆனால் இப்போதைக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு உங்களுக்கு இந்த வேலை கிடைச்சிருக்குன்னா அது ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய ஆசீர்வாதம். நீங்கள் நம்பணும், அதை நீங்கள் நினச்சி பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு எத்தனையோ பேர் கோடிக்கணக்கில் இன்னும் வேலை தேடிட்டு இருக்கிறவங்க இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல இடத்துல கிடைக்கும் போது அதை நீங்கள் நினச்சி ஒவ்வொரு நாள் அதுக்கு நீங்கள் நன்றி உணர்ச்சியோட நீங்கள் அதுக்கு அதுக்கு உங்களோட பெற்றோர்கள், உங்களோட நண்பர்கள், உங்களுக்கு இந்த வேலை வாங்கி கொடுத்தவங்களோட, இந்த இந்த வேலைக்காக ப்ரொஃபைல்ஸ் ஃபார்வர்ட் பண்ணவங்களோ யார் வேணா இருக்கலாம். ஆனால் ஒவ்வொருத்தர் வேணாலும் ஒவ்வொருத்தரையும் நினச்சி பார்க்குற ஒரு பழக்கத்தை நீங்கள் கொண்டு வாங்க. நம்ம ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணும்போது அதை பற்றி நான் என்ன நான் சொல்கிறேன், வேறு என்னென்னலாம் பண்ணலான்ட்டு. ஆனால் குறைஞ்சபட்சம் டெய்லி நீங்கள் நினச்சி பார்க்குறது வந்து உங்களோட கடமை. அதே மாதிரி மற்றவங்க உதவணுங்கிற ஒரு பக்குவத்தை, பழக்கத்தை நீங்கள் கொண்டு வரணும். உங்களுக்கு முன்னாடியே அந்த பழக்கம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ வந்து இனிமேல் நீங்கள் இந்த இந்த வேலைங்கிற ஒரு உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் ஒரு குறைஞ்சது டெய்லி பத்து பதினஞ்சு மணி நேரம் வந்து ஒரு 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 செட் ஆஃப் மக்களோட தான் இருக்கீங்க. அப்படிங்கும்போது அவங்களோட நீங்கள் வந்து உதவுற ஒரு மனப்பான்மையை நீங்கள் வளர்த்துக்கணும். அவங்க கேட்குறாங்களோ கேட்கலையாங்கிறது, நான் வந்து வாலண்டியராக நான் வந்து உங்களுக்கு ஏதாவது நான் பண்ணணுமா, செய்யணுமா, சொல்லிக் கொடுக்கணுமா, அந்த பழக்கத்தை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களோட உங்களோட வேலைக்கோ உங்களோட எதிர்காலத்துக்கு ஒரு பெரிய உதவியாக வரும். அது நீங்கள் போக போக தெரிஞ்சுப்பீங்க.